2 நாட்களுக்கு முன்பு Ramayanam விரைவில் அப்படின்னு Ramayanam முன்னோட்டத்தை வந்து சன் தொலைக்காட்சியில் வெளியாச்சு. அதிலிருந்து சன் தொலைக்காட்சியை தமிழ் தேசியவாதிகள் பிச்சு உதறிக்கிட்டு இருக்காங்க. அதே போல சங்கிகள் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திராவிடர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சன் தொலைக்காட்சி அது உண்மையிலேயே சன் தொலைக்காட்சியா இல்லை சங்கி தொலைக்காட்சியா அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்கு. குறிப்பாக காரணம் வந்து 2 நாட்களுக்கு முன்பு வெளியான Ramayanam முன்னோட்டம் தான். இந்த ப்ரோமோன்னு சொல்கிறாங்க. அது 2 நாள் முன்னாடி வெளியாகி அதில் வந்து விரைவில் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஏன் இந்த காலகட்டத்தில் வந்துச்சு? சன் தொலைக்காட்சியில் ஏன் வருது? சன் தொலைக்காட்சியின் வரலாறு என்ன? இது சனாதன ஒழிப்பு பேசுகிற திமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவா இல்லை என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கு. காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக திமுக வந்து சனாதன ஒழிப்பு அப்படின்னு அண்மையில் கூட உதயநிதி அதை பேசி அது ஒரு பெரிய பேசு பொருளாகி பல நீதிமன்றங்களில் வழக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல சனாதனத்தின் முதன்மை நாயகனாக பார்க்கப்படுற ராமர், அந்த ராமருக்கு கோயிலும் கட்டி முடிச்சிட்டாங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய 100 ஆண்டு அஜெண்டாவாக இருந்தது. அவங்களுடைய நோக்கத்தை அடைஞ்சிட்டாங்க. இப்போ அடைஞ்சி அவங்க வந்து அதை மாறுதட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது இங்கே இது பெரியார் மண், அண்ணா மண், கருணாநிதி மண் இவங்க பேசி பேசி இங்கே யாரும் உள்ள நுழைய முடியாது, சங்கிகளுக்கு இடம் இல்லைன்னு சொன்ன இடத்துல ராமாயண தொடர வெளியிட போது சன் தொலைக்காட்சி. காரணம் என்ன, ஏன் இதை இப்போ செய்கிறாங்க அப்படின்னா, இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது இப்போ தொடங்கினதில்லை, 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2018 இதுக்கான அடித்தளம் இடப்பட்டது. அதிலிருந்து இவங்க தொடர்ச்சியாக இதுக்கான வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதை விரிவாக பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சன் தொலைக்காட்சிங்கிறது வந்து 30 ஆண்டுகளாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவின் முதன்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்தும் ஒரு தொலைக்காட்சி. குறிப்பாக சொல்லணும்னா KalanidhiMaran, முரசொலி மாறனுடைய மூத்த மகன் நடத்தும் ஒரு தொலைக்காட்சி. அவருடைய தம்பி தான் DayanidhiMaran, தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்க அப்பா முரசொலி மாறன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சராலாம் இருந்தவர். அவருக்கு பிறகு 2004, 2009, 2019 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு. 2014 தோல்வி பெற்றாரு DayanidhiMaran. இதில் 2004லையும் 9லையும் அவர் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். காங்கிரஸ் காலகட்டத்தில் அங்கே ஒன்றிய அமைச்சரவையிலையும் அமைச்சராக இருந்திருக்கிறார். இதெல்லாம் இப்படி இருக்க 2014 மட்டும் தோத்துட்டாரு. அப்போது இந்த மோடி தலைமையிலான ஒரு கூட்டணி அங்கே வெற்றி பெற்ற போது இங்கே அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கலனாலும் DayanidhiMaran தோத்தாரு. அதிமுக 37 இடங்கள்ல வென்றுச்சு. இதெல்லாம் வரலாறா இருக்க 2004 இவர் வென்று அமைச்சராக போது 3 ஆண்டுகள் தான் அமைச்சராக இருந்தார். காரணம், அவங்க குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வந்து அந்த சண்டையினால மாறன் குடும்பம் திமுக முதன்மை குடும்பத்தை எதிர்த்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சாங்க. ஒரு 1-1.5 ஆண்டுகள் வேலை செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் சண்டையே வந்து காசை பகிர்ந்துக்கிறதுல தான் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தில் இவங்க போய் பங்குகளை வாங்குறாங்க. அதில் கருணாநிதி அவர்கள் குடும்பத்துக்கு சரியான பங்கை கொடுக்கலங்கிறது தான் அவங்களுக்குள்ள சண்டை. அதனால் ஒரு 1.5 ஆண்டுகள் பிரிந்திருந்தாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. அதில் அடிதடிலாம் நடந்து ஒரு 3 பேர் எரிச்சு கொன்னாங்க. இதெல்லாம் நடந்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சன் தொலைக்காட்சி 30 ஆண்டுகளாக இங்கே இயங்கியிருக்கு. பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பையே ஏற்படுத்தியிருக்கு இந்த தமிழ் சமூகத்தில். குறிப்பாக 2001 எல்லாருக்கும் நினைவு இருக்கும். ஐயா கருணாநிதியை வந்து அம்மையார் ஜெயலலிதா கைது செய்கிறாங்க. கைது செய்யும் போது ஐயோ அம்மான்னு கத்துன அந்த காணொலியை பார்த்துருப்போம். எல்லாரும் உண்மைன்னு நினச்சி பதறணும். நம்ம வீட்டில் ஒரு பெரியவரை இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும்னு நினச்சோம். அப்படி நினச்ச காலகட்டம் தான். அதுக்காக அவருக்கு அது பெரிய ஒரு ஆதரவு நிலையில திரும்பி 2004 40 இடங்கள்லையும் திமுக கூட்டணி வென்றது. 2006 ஆட்சியும் பிடிச்சது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை அந்த ஒரு காணொலி ஏற்படுத்துச்சு. அந்த காணொலியை வெளியிட்டது சன் தொலைக்காட்சி தான். ஆனால் அதுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வருது, அந்த குரல் ஐயா கருணாநிதியின் குரலே இல்லை, அது DayanidhiMaran ஓ இல்லை KalanidhiMaran ஓ யாரோ ஒருத்தருடைய குரல்ங்கிறத நம்ப சொல்லலை. அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த தட்டை கொண்டு போய் சன் தொலைக்காட்சியில் சேர்த்த KS Radhakrishnan இன்னைக்கு திமுகலேருந்து பிரிஞ்சு எதிர்நிலையில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாஜக காரர் போலவே நடந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறது, அவர் திமுகவில் இருக்கும் போதே சொன்ன செய்தி தான் இது. கலைஞர் பெரிய வீரர், அவர் அப்படிலாம் கத்திருக்கவே மாட்டாருன்னு அவரே தான் சொன்னார். அதை திமுக தரப்பு மறுக்கவும் இல்லை. இப்படியெல்லாம் சமூகத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு தொலைக்காட்சி தொடர்ச்சியாக அந்த காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இது போல தான் அவங்க பேச்சு ஒன்றாவும் செயல்பாடு ஒன்றாவும் இருந்திருக்கு. குறிப்பாக அவங்க திமுகவின் முதன்மை நோக்கமாகவோ இலக்காவோ கொள்கையாவோ முன்வைக்கிறது வந்து சனாதன ஒழிப்பு தான். குறிப்பாக உதயநிதி அதை பல முறை பேசியிருக்கிறாரு. அண்மையில் பேசி கூட பல இடங்களில் வழக்கெல்லாம் வந்திருக்கு. ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சனாதனத்தின் நாயகனாக இருக்கிற ராமரை பற்றி ஒரு தொடர் சன் தொலைக்காட்சியிலேயே வெளியிடுறாங்க. ஏன் செய்கிறாங்க, ஏன் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப குறிப்பாக பார்க்கணும். காரணம் என்னன்னா, இதை முன்னாடி செஞ்சிருந்தா, ஒரு மாதம் முன்னாடி இந்த முன்னோட்டம் வந்திருந்தா கூட இது ஒரு பெரிய தேர்தல் பேசு பொருளாக இருக்கும். தேர்தலில் இவங்களுக்கு திமுக மொத்த திமுகவுக்குமே அல்லது அவங்க கூட்டணிக்குமே ஒரு பெரிய பின்னடைவாக இருந்திருக்கும். சனாதன ஒழிப்பை மிக தீவிரமாக பேசுகிறார் உதயநிதிலாம். உதட்டளவில் திமுகலாம் பேசினாலும் உண்மையிலேயே கொள்கையாக பேசுறது அண்ணன் திருமாவளவன் போன்ற ஆட்கள் தான். அவங்களுக்கெல்லாமும் ஒரு பெரிய பின்னடைவாவோ ஒரு குழப்பமாவோ இருந்திருக்கும். அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும், அந்த கூட்டணிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
பொது உடைமைவாதிகள் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டத்திலலாம் அதை வெளியிடாம தேர்தல் முடிஞ்சு சில நாட்களுக்கு பிறகு இப்போ இந்த முன்னோட்டத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை ரொம்ப கவனமா மக்கள் கவனிக்கணும். உண்மையிலேயே சனாதன ஒழிப்புங்கிறது திமுகவின் கொள்கையா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. அதுவும் குறிப்பாக DayanidhiMaran அவர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தலைமை செயலாளரை போய் சந்திச்சாரு. DayanidhiMaran, ஐயா டிஆர் பாலு இவங்க எல்லாரும் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு வெளியே வரும்போது ஐயா டிஆர் பாலு வந்து மிக கடுமையாக பேசுகிறாரு, எங்களை சரியாக நடத்தலை அப்படின்னு சொல்லி. சொல்லுங்க தயா அப்படின்னு அவர் சொன்ன உடனே DayanidhiMaran வந்து சொல்கிறாரு, நாங்களாம் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, எங்களையும் இப்படி நடத்துறீங்க அப்படின்னு. அப்போ இவங்களை வந்து சரியாக நடத்தலைங்கிறத கட்டாயம் கண்டிக்கணும், அதெல்லாம் பேசிக்கலாம். ஆனால் தாழ்த்தப்பட்டவர்னா வேற மாதிரி நடத்தலாமா, உங்களை நடத்தின மாதிரி நடத்தலாமா அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல பயங்கரமாக எழுப்பப்பட்டது. அது ஒரு பெரிய குழப்பத்தையும் சங்கடத்தையும் அந்த மொத்த கூட்டணிக்கும் கொடுத்தது. அண்ணன் திருமாவளவன் உட்பட எல்லாருமே வந்து என்ன சொல்றதுன்றது தெரியாம மழுப்பிட்டு தோழமை சுட்டுதெல்லாம் செஞ்ச காலகட்டம் அது. இப்படித்தான் சனாதன ஒழிப்பை பேச்சளவில் பேசினாலும் செயல்பாடுன்னு வரும்போதோ அல்லது எங்கேயாவது இது மாதிரி பேசும்போதோ அவங்களோட உண்மையான கொள்கை என்ன, நிலைப்பாடு என்னங்கிறத வெளிப்படுத்திட்டே தான் இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக DayanidhiMaran அவர்கள் இது போல பல இடங்கள்ல வெளிப்படுத்தியிருக்கிறார். இது மட்டும்தானா, அவர் வாக்கு கேட்கும் போது இப்போ இல்லை, 2014 19 கூட இந்தி பேசுகிற மக்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல, அவரோட தொகுதிக்குட்பட்ட இடங்கள்ல இந்தியில பேசி வாக்கு கேட்டதும், இந்தியில போஸ்டர் அடித்து வாக்கு கேட்டதும், குறிப்பாக ஐயா கருணாநிதியே இவருக்கு ஏன் நான் இந்த இடத்த கொடுக்குறேன்னா இவருக்கு இந்தி நல்லா பேச தெரியுன்றத காரணமாக சொன்னதெல்லாம் நமக்கு நினைவில் இருக்கும். தமிழ் வாழ்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இப்படியெல்லாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு முழங்கி ஆட்சிக்கு வந்தவங்க இந்த மாதிரி இல்லாமல் செயல்பட்டிருக்கிறாங்க. அதனால இவங்க கொள்கை வேற செயல்பாடு வேறங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த தொலைக்காட்சின்னு வரும்போது இவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். சன் தொலைக்காட்சியில் இப்போ இல்லைங்க, 25 ஆண்டுகளாக ராசி பலனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தினமும் காலையில் எந்திரிச்சிங்கன்னா உங்கள் ராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதில் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. இவங்க எந்த எதிர்ப்பு பேசுகிறாங்களோ, குறிப்பாக 100 ஆண்டு கால பாரம்பரியம்னு மரபுன்னு சொல்லிக்கிற இந்த திராவிட கும்பல், அந்த 100 ஆண்டு மரபு என்னன்னா பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக தான் அவங்கள சொல்லிக்கிறாங்க. அப்படி சொல்லிக்கும் போது பார்ப்பன எதிர்ப்புங்கிறது அவங்க செயல்பாட்டில் இருக்கணும். ஆனால் கட்டாயம் கிடையாது. என்ன நடக்கும்னா, ராசி பலன் சொல்லுவாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பார்ப்பனர் தான் உட்காந்து உங்களுக்கு ராசி பலன் சொல்லுவார். உங்கள் நாள் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த திராவிட தரப்பு நடத்தும் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பார்ப்பனர் உட்காந்து உங்களுக்கு சொல்லுவார். இதுதான் தொடர்ச்சியாக நடக்குது. அது முடிஞ்ச உடனே ஐயா சுபவீர பாண்டியனோ இல்லை சாலமன் பாப்பையாவோ, அதாவது அவங்களாம் திராவிட தரப்பு ஆட்கள், அவங்க உட்காந்து திருக்குறளை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுவாங்க. இது என்னன்னா, தென்னை மரத்தில் ஒரு குத்து, ஏணியில் ஒரு குத்துங்கிற மாதிரி இவங்களுக்காக ஒரு நிகழ்ச்சி, அவங்களுக்காக ஒரு நிகழ்ச்சின்னு போட்டு வியாபாரம் செய்கிறது தான் சன் தொலைக்காட்சியின் நோக்கமாக இருந்திருக்கு. இந்த ராசி பலனை தினம் ஒரு முறை போடுறதோடு நிறுத்தினா கூட பரவாயில்ல, புத்தாண்டு வந்துட்டா திரும்ப அதுக்கு ஒரு ராசி பலன், தமிழ் புத்தாண்டு வந்தால் அதுக்கு ஒரு ராசி பலன் அப்படின்னு போட்டு நம்மளை கொலையாக கொண்டு எடுப்பாங்க இவங்க. இந்த ராசி பலன் நிகழ்ச்சிக்கு பேர் வேற நல்ல காலம் பிறக்குது. இந்த குடுகுடுப்புக்காரன் வந்து அடிக்கிற மாதிரியே நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு காலையில் தினமும் உட்காந்து சன் தொலைக்காட்சியில் யாரோ ஒருத்தர் குடுகுடுப்பு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது பத்தாததுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், குரு இந்த ராசியிலேருந்து இந்த ராசிக்கு பெயர்ந்ததுனால இவருக்கு இப்படி ஆகும், அவருக்கு அப்படி ஆகும், இவர் நாசமாக போவார், அவர் ஓஹோன்னு ஆயிடுவார்னு ஒவ்வொரு முறையும் என்னன்னே புரியாத இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் வந்து தொலைச்சதுன்னா இவங்க போட்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கால் மணி நேரம் பேசி அதை ஒரு நிகழ்ச்சியாக போட்டு அதை எல்லா தளங்கள்லையும் பதிவிட்டு இப்படியே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மூட பழக்க வழக்கங்கள் ஒழிப்பு தான் வந்து முதன்மையான ஒரு செய்தியாக இருந்துச்சு திராவிட இயக்கங்கள் வந்த போதும். உண்மையிலேயே அவங்க அதை பேசினாங்க. பெரியாரும் பேசினார், அண்ணாவும் பேசினார். அண்ணா மிக கடுமையாக தர்க்க ரீதியாகவும் சரியாக பேசினார். இப்படியெல்லாம் இருந்த சூழல்ல இருந்து அந்த அண்ணா தொடங்கிய கட்சியில் இன்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு முதன்மை குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் நடத்தும் தொலைக்காட்சியில் ராசி பலன் சொல்லிக்கிட்டு சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இதெல்லாம் நம்புறாங்களா உண்மையிலேயே? என்னைக்காவது ஒரு நாள் உண்மையில இதுல வந்து ஒரு மான உணர்ச்சியோட இருந்தாங்கன்னா, ஒரு தீக்காவின் தலைவராக இருக்கிற வீரமணியோ அல்லது சுபவீர பாண்டியனோ அல்ல மூத்த திராவிட இயக்க கொள்கைவாதிகள் யாராவது ஒருத்தர் இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டு நீங்க பார்த்துருக்கிறீங்களா? இப்போ இந்த ராசி பலன் மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக கதைகள்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் சில நேரங்களில் வள்ளலார் கதை, சித்தர்கள் கதை அதெல்லாம் சொல்கிறது உண்டு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மற்ற கதைகளும் வந்துடும். இதில் சிக்கல் என்னன்னா, இவங்க தான் சமத்துவம் பேசுகிறவங்க, எல்லா மதங்கள் எல்லா சாதிகள்னு பேசுகிறவங்கன்னா அப்போது அந்த இடத்துல எல்லா மதங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கணும் இல்லையா? இது வரைக்கும் அவங்க வெறும் அவங்க சொல்கிறது, நம்ம சொல்லலை, இந்து மத கதைகள் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்க சொல்கிற பல கதைகள் இந்து மதத்தை எதிர்த்த கதைகள். அது அப்படியே ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து இந்து மத கதைகள் தான் சொல்கிறாங்க, இந்து மதம் சார்ந்து தான் இயங்குறாங்க. சனாதன ஒழிப்பு பேசுகிறவங்களுக்கு எதுக்கு எப்போவுமே இந்த நிலைப்பாடு? ஏன் அந்த கதை சொல்லும்போது சில கிறிஸ்தவ கதைகளோ இல்லை இஸ்லாமிய கதைகளோ இல்லை பௌத்த கதைகளோ சொன்னால் ஆகாதா? மக்கள் கேட்க மாட்டாங்களா, பார்க்க மாட்டாங்களா? இது மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா இதை விட மிக கொடுமைலாம் பல ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விநாயகர்னு ஒரு தொடர், மிக நீண்ட ஒரு தொடர், அது ரொம்ப நாள் ஓடுச்சு, சன் தொலைக்காட்சியில் எல்லாரும் பார்த்துருக்க கூடும். அதே போல் சிரிடி சாய்பாபான்னு, இப்போ சாய்பாபாவை தமிழ்நாட்டுக்கு யார் கொண்டு வந்தாங்க? நீங்கள் நல்லா நினைவு கொடுத்து பார்த்தீங்கன்னா 90களில், 80 90களில், குறிப்பாக 90களில் நிறைய இந்த ரிக்ஷா, இந்த 3 சக்கர வண்டியில் தள்ளிட்டு வருவாங்க சாய்பாபாவை வச்சுக்கிட்டு. இன்றைக்கும் தள்ளிட்டு வராங்க, அந்த மாதிரி வண்டிகள் இருக்குதான். அன்னைக்கு வெறும் வண்டிகளில் இருந்துச்சு, கோயில் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்னைக்கு ஊருக்கு ஒரு கோயில் கட்டி வச்சுட்டாங்க சாய்பாபாவுக்கு. அதை பெரிய அளவுக்கு செஞ்சுட்டாங்க. அந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இழைச்சி வச்சுருக்கான். இந்த தமிழ்நாட்டில் தமிழ் குலதெய்வங்களுக்கு இருக்கிற கோயில்களுக்கு கூட அந்த அளவுக்கு சிறப்பாக எதுவுமே இங்கே செய்யப்படலை கடந்த 20-30 ஆண்டுகளில். ஆனால் சாய்பாபா கோயில்கள் இழைச்சி இழைச்சி கட்டியிருக்கான். கட்டுற வரைக்கும் எல்லாரையும் சேர்த்தவன் கட்டின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக RSS கொடியை அங்கே வைக்க ஆரம்பிக்கிறான். RSSஇன் கூடாரமாக, RSSஇன் வேலை திட்டத்தின் நீட்சியாக தான் சாய்பாபா வந்திருக்கிறார். அந்த சாய்பாபாவை பற்றி ஒரு தொடர் போட்டாங்க சன் தொலைக்காட்சியில். இதெல்லாம் தானான்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதம் போடாத தொலைக்காட்சியே கிடையாது. இதை தொடங்கி வச்சதே ராஜீவ்காந்தி தான். அவர் முதன்மை அமைச்சராக பிரதமராக இருக்கும்போது தூர்தர்ஷன், அந்த இந்திய அரசின் தொலைக்காட்சியான தூர்தர்ஷனில் Ramayanam த்தை போட்டு விட்டார். அவர் தொடங்கி வச்சது தான். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு வடிவங்களில் Ramayanam மகாபாரதமும் போச்சு. குறிப்பாக அவர் தொடங்கி வச்சது மகாபாரதம், அது எல்லா பக்கமும் போச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சன் தொலைக்காட்சி ஒரு மகாபாரதத்தையும் விஜய் தொலைக்காட்சி ஒரு மகாபாரதத்தையும் வெளியிட்டது. அது ரெண்டையும் ஒப்பிட்டு வேற நிறைய கிண்டல் கேலிலாம் செய்யப்பட்டிருந்தது. அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். குறிப்பாக சன் தொலைக்காட்சி எதுக்கு மகாபாரதம் வெளியிடணும்? அவங்க தான் அதை எதிர்க்கிறவங்க. அவங்க தான் பகவத்கீதை அப்படிங்கிற அந்த கொள்கையை வந்து அந்த புத்தகத்தை வந்து எதிர்க்கிறவங்க. கொள்கை வழியாக பார்த்தா திராவிடம் எதிர்க்குது. அப்போது அவங்க எதுக்கு மகாபாரதத்தை கொண்டாடணும்? இதெல்லாம் தாண்டி இதோட நீட்சியாக தான் இன்னைக்கு Ramayanam த்தை எடுத்து வெளியிடுற வரைக்கும் வந்திருக்கு. குறிப்பாக Ramayanam த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பராமாயணம் மிக சுவைப்பட எழுதப்பட்ட ஒரு இலக்கியம். அதை தமிழ் படுத்தி எழுதியிருக்கிறார் கம்பன். தமிழுக்கு உண்மையிலேயே அதில் கொண்டாட நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்னது. குறிப்பாக அண்ணா அவருடைய காலத்தில் வந்து பெரியார் தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்தையும் இழித்து பழித்து பேசும்போது அதை எதிர்த்து கம்பராமாயணமும் பெரிய புராணமும் மட்டும்தான் மூட பழக்க வழக்கங்களை தூக்கி பிடிக்குது, அதனால இந்த ரெண்டு நூலையும் நான் எரிப்பேன், இதை தவிர மற்ற எல்லாமே நல்ல இலக்கியங்கள், கட்டாயம் தமிழர்கள் படிக்கணும்னு சொல்லி பேசினவர் அண்ணா. இது பெரியாரை எதிர்த்து தான் அவர் பேசினாரு. அப்போ அப்படி பேசும்போது இதுக்கு ஒரு எதிர்ப்பு வருது. கம்பராமாயணத்தை அப்படிலாம் எதிர்க்கக்கூடாது, அதில் நிறைய கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள் இருக்குது, தமிழ் படுத்திருக்கிறாரு. அது இல்லாமல் இந்த பிராகிருத இல்லை சமஸ்கிருத வடிவங்களில் இருக்கிற பல பிற்போக்கு கருத்துக்களை கம்பர் அப்படி கொண்டு வரல, அதை மாற்றி வேற மாதிரி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற தர்க்க ரீதியான கருத்துக்களெல்லாம் முன்வைக்கிறாங்க. இது வந்து ஒரு வாதமாகவே நடந்தது. அதில் பெரிய பெரிய அறிஞர்கள் ராபி சேது பிள்ளை, அப்புறம் சோமசுந்தர பாரதியார், அண்ணா, இவங்க எல்லாரும் வந்து வாதம் செஞ்சுக்கிறாங்க. அந்த வாதத்தெல்லாம் வந்து ஒரு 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 முழு நாள் நடந்த ஒரு நிகழ்வு அது. அந்த வாதம் எல்லாம் வந்து ஆவணப்படுத்தப்பட்டு நூலாக தீ பரவட்டும்னு ஒரு நூலாகவே வெளிவந்திருக்கு. அந்த நூல் இன்னைக்கும் கிடைக்குது. அதை எடுத்து போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க திக திமுக காரங்க. ஆனாலும் அதில் சொல்லப்பட்ட கருத்து என்ன? Ramayanam த்தை எதிர்த்து தான் இந்த கட்சி திமுகங்கிற கட்சியை தோற்றுவித்த அண்ணா பேசின கருத்துக்கள் அது. Ramayanam த்தையே மறுக்கணுங்கிறாரு, Ramayanam நம் இனத்திற்கு எதிரானதுங்கிறாரு, Ramayanam மூட கருத்துக்களை பரப்புரை செய்யுதுங்கிறாரு. இப்படி இருக்கிற Ramayanam த்தை இப்போ தொடராக எடுக்க வேண்டிய கட்டாயம் திமுகவும் திமுக சார்ந்த ஊடகமான சன் தொலைக்காட்சிக்கும் என்ன இருக்கு? இப்போ இவங்க நினைச்ச எடுக்கிறதுக்கு பல கருத்து இருக்கு. இப்போ நம்ம பேசினது போல அண்ணாவை பத்தி பேசணும். அண்ணாவோட வாழ்க்கை வரலாறையே தொடராக எடுக்கலாமே. கருணாநிதியோட வாழ்க்கை வரலாறை அவர் இருக்கும் போதே ஆவணப்படுத்தி அதை இன்றைக்கும் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவரின் பொருள் செலவுல கலைஞர் தொலைக்காட்சியில் ஒரு ஆவணமாக போட்டிருக்காங்களே, 200க்கும் மேற்பட்ட காணொலிகளை அது ஒரு தொடராக வந்துச்சு. அது போல அண்ணாவுக்கும் செய்திருக்கலாமே, இல்லை பெரியாருக்கு செய்யலாமே. இன்னும் எவ்வளவோ திராவிட இயக்க முன்னோர்கள் இருக்காங்க, அவங்களோட வேலைகளை வாழ்க்கை வரலாறுலாம் கொண்டு வரலாமே. இவ்வளவு இருக்க, அதெல்லாம் விட்டாலும் தமிழ் இலக்கியங்கள் எவ்வளோ இருக்கு, சிலப்பதிகாரத்தை செய்யலாமே. நிறைய பேர் அதை வந்து ஒரு குறும் படமாவோ இல்லை ஒரு படமாவோ திரைப்படமாவோ எடுத்துட்டாங்க. ஆனால் அதில் எடுக்கிறதுக்கு இன்னும் பெரிய நீண்ட நிறைய ஒரு இலக்கியம் அது. அதுபோல ஏகப்பட்ட இலக்கியங்கள் இருக்கே, அதெல்லாம் எடுக்காம இப்ப Ramayanam த்தை எடுக்க வேண்டிய தேவை இவங்களுக்கு என்ன வந்துச்சு? அந்த தேவை என்ன வந்துச்சுன்னா, அதுக்கு தான் நம்ம பின்னோக்கி போனோம். 2018 மே மாதம் கோப்ரா போஸ்ட் அப்படின்னு ஒரு நிறுவனத்திலேருந்து, ஒரு ஊடகத்திலிருந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி அதை வெளியிட்டு இருந்தாங்க. அதை வெளியிடும் போது அவங்க செஞ்சது என்னன்னா, இந்துத்துவ இந்த நிலைப்பாடு கொள்கையை வந்து பரப்புரை செய்யறதுக்கு எல்லா ஊடகங்களையும் அணுகுறாங்க. குறிப்பாக அந்த இந்துத்துவத்துக்கு எதிராக இருக்கிறதா சொல்லிக்கொள்ளும் ஊடகங்கள்கிட்ட அணுகுறாங்க. அந்த மாதிரி அணுகும் போது சன் தொலைக்காட்சியும் அணுகுறாங்க. அவங்கள அணுகி நீங்கள் வந்து இந்துத்துவத்தை பரப்புறதுக்கு உங்களால் வேலை செய்ய முடியுமா, நாங்கள் 30 கோடி தரோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஐயோ நான்லாம் பகவத்கீதையோட ஹார்ட் கோர் ஃபேன் அப்படின்னு சொல்லி சன் தொலைக்காட்சியின் மூத்த நிர்வாகி ஒருத்தர் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு தினகரன், அந்த ஊடகம் இருக்குல்ல செய்தித்தாள், அதனுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தர் பேசுகிறாரு. அதுக்கு பிறகு பல்வேறு அவர்களுடைய இந்த எஃப்எம் இருக்கு இல்லையா, அந்த வானொலியின் மூத்த நிர்வாகிகள் பேசுகிறாங்க. இவங்க கிட்டலாம் அணுகி நாங்கள் உங்களுக்கு 30 கோடி தரோம், நீங்கள் வந்து இவ்வளவு நாள் நாங்கள் ராமரை பற்றி செஞ்சோம், இப்போ அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு நாங்கள் கிருஷ்ணரை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறோம், அதுக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு சொல்லும் போது அதில் வந்து பகவத்கீதை கருத்துக்களெல்லாம் கொஞ்சம் முன் வச்சு கொஞ்சம் அஜெண்டா, எங்கள் அஜெண்டாவை புஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நானே பெரிய பகவத்கீதை ஃபேனுங்க, கட்டாயம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சன் தொலைக்காட்சியின் மூத்த நிர்வாகி ஒருத்தர் ஏற்றுக்கிறார். இது நடந்தது 2018 19 தேர்தலை ஒட்டி அது பேசப்பட்டது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வெவ்வேறு வடிவங்களில் இங்கே வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலெலாம் கட்டிட்டாங்க, தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த காலகட்டத்தில் சன் தொலைக்காட்சியில் Ramayanam வருது அப்படின்னா எதை மறைப்பதற்காக? ஏன்னா இவங்க மேலே பல்வேறு வழக்குகள் இருக்குது. 2Gயில் இவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அந்த வழக்கு பெரிய அளவுக்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறதாகவும், எந்த நேரமும் அது வந்து கடைசி நிலையை அடையலாம், தீர்ப்பு வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது இது மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடும் போது இப்படி செய்து அதை ஏதாவது மட்டுப்படுத்துறதுக்கு இவங்க பின்னாடி பேசியிருக்கிறாங்களா? ஒரு கள்ள உறவு இருக்கா? ஏன்னா பாஜகவும் திமுகவும் ஒரு கள்ள உறவுல இருக்குன்னு நீண்ட நாளாக ஒரு பேச்சு இருக்குங்க. அப்போது இது மாதிரி செயல்பாடுகள் அதை உறுதி செய்யுதா? இவங்களோட வழக்குகளுக்காக இவங்க இது போல இந்துத்துவ இந்த நோக்கங்கள் அஜெண்டாவுக்காக வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாகவும் கேள்விக்குறியாகவும் திமுகவை நோக்கிய மொத்தமாக எழுந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலேயே சன் தொலைக்காட்சிங்கிறது மிக வலிமையான ஒரு ஊடகமாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி இருக்கிற இந்த ஊடகம் என்ன இருந்தால் நினச்சிருந்தா தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு, ஏன்னா இவங்க இன்னைக்கும் சம்பாதிக்கிறது, இந்த அதிகாரத்தை அடைஞ்சிருக்கிறது இன்றைக்கு வரைக்கும் அதை தக்க வச்சிருக்கிறது இந்த தமிழ் மொழியினால தான். முடிஞ்சிருந்தா நினச்சிருந்தா தமிழ் மொழிக்கு ஏதாவது செய்திருக்கலாம். ஸ்டார் தொலைக்காட்சி செய்த அளவு கூட இவங்க தமிழ் மொழிக்கு இவங்க செய்யலை அப்படிங்கிறதான் நம்ம இவங்க மேலே பகிரங்கமாக வைக்கிற குற்றச்சாட்டு. மாறா தமிழ் மொழியை மிக கேவலமாக கொச்சையாக பேசுபவர்களையே இங்கே தொடர்ச்சியாக நெறியாளர்களாக நிகழ்ச்சி நடத்துபவர்களாக வச்சுக்கிட்டு இந்த தமிழ் மொழியை சிதைக்கிற வேலையை, ஏன்னா இப்போ மக்கள் இயல்பாக எப்படி பேசிக்கிறாங்களோ அது வந்து இந்த தொலைக்காட்சி வீட்டுக்குள்ளேயே இருக்குது, தினமும் கேட்குறாங்க, பார்க்குறாங்க. அப்போ அதில் பார்க்குறது வந்து அவங்க மேலே எளிமையாக தாக்கத்தை ஏற்படுத்தும். திரைப்படங்கள் ஏற்படுத்துகிற தாக்கத்தை விட, சமூகத்தில் மற்றவர்கள் ஏற்படுத்துகிற தாக்கத்தை விட வீட்டிலேயே தினமும் ஒலிக்கிற கேட்குற இந்த தொலைக்காட்சி வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்காவது பரவாயில்ல, வலையொலிகள் இன்னும் பல்வேறு ஓடிடின்னு ஏகப்பட்ட வடிவங்கள் இருக்குது. ஆனால் பின்னோக்கி போனால் ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடியிலேருந்தே அப்படிலாம் எதுவுமே இங்கே இருந்ததில்லை. அப்போ எல்லாருமே இந்த தொலைக்காட்சிகளை தான் பார்த்தாங்க. அப்போ எல்லாருமே இதைத்தான் வந்து தினமும் உள்வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி உள்வாங்குற காலகட்டத்தில் நல்ல தமிழை இவங்க கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். இவங்களை வாழ வச்ச இந்த தமிழ் மக்களுக்கு உண்மையிலே நன்மை செய்கிற எவ்வளோ கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். ஆனால் இது எதையுமே செய்யாமல் அது எல்லாத்தையும் அழித்து உண்மையிலே கொச்சையான தமிழை, ஆங்கிலம் கலந்த தமிழை, அதை பேசுறதையே ஒரு பெருமையாக இங்கே ஒரு கலாச்சாரத்தையே ஏற்படுத்தினது, ஒரு பண்பாட்டையே ஏற்படுத்தினது வந்து கட்டாயம் சன் டிவிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டுங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சன் தொலைக்காட்சி தமிழ்நாட்டுக்கு ஒரு அழிவு சக்தி தான். இன்றைக்கி அப்படி சூழல் இல்லை. இன்றைக்கி வந்து பல வாய்ப்புகள் மக்களுக்கு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் வலையொலிகள் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்னும் பல்வேறு இந்த ஓடிடி தளங்கள் இருக்குது. அதில் படங்களை பார்த்துக்கலாம். இது மாதிரி வலையொலிகளில் உண்மையான செய்திகளை கருத்துக்களை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம போடுற காணொலி உட்பட பல்வேறு இடங்கள்லேருந்து இவங்க செய்கிற இந்த தில்லுமுள்ளுகளுக்கான பதில்கள்லாம் வருது. இதையெல்லாமும் பார்த்து மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைகிறாங்க.
அப்போ அடையும் போது இவங்க செய்கிற இந்த அயோக்கியத்தனம், ஒரு பக்கம் சனாதன ஒழிப்புன்னு பேசுறது, இன்னொரு பக்கம் சனாதனத்தை வளர்க்குறதுக்கான வேலைகளை பார்க்கறது அப்படின்றதுல இவங்க ஈடுபடுறதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு அடையிறாங்க. அடையிற மக்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்களை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு முழுமையாக புறந்தள்ளுவாங்க. இதெல்லாம் வந்து இவங்க முன்னாடி இருந்தது போல என்ன வேணால் செய்யலாம், நம்ம சொல்கிறதான் மக்கள் பார்க்குறாங்க, நம்ம சொல்கிறதான் அவங்க உள்வாங்குறாங்க, இவங்க கொடுக்கறதான் கன்சியூம் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நிலையை வச்சுருந்தாங்க. இனிமேல் அப்படி நிலை இல்லை. அப்போ இந்த நிலையை புரிஞ்சுக்கிட்டாவது இவங்க ஓரளவுக்கு சரியாக நடந்துக்கணும். நடந்துக்கலைன்னா எந்த மக்களால் கொண்டாடப்பட்டாங்களோ, எந்த மக்களால் இவ்வளவு ஆயிரம் ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சாங்களோ அந்த மக்களாலேயே புறந்தள்ளப்பட்டு மொத்தமாக அழித்து ஒழிக்கப்படுவார்கள்ன்றதை நினைவில் வச்சுக்கணும் சன் தொலைக்காட்சி. நன்றி, வணக்கம்.